Thulam ராசி நண்பர்களே, ஒரு பெரிய எதிர்பார்ப்பு உங்கள்கிட்ட இருக்குது. என்ன சொல்ல போகிறேன்? ஏன்னா இந்த வாழ்க்கையில் எத்தனை சங்கடங்கள் இருக்கிறதோ எல்லா சங்கடத்தையும் நீங்கள் பார்த்துட்டீங்க. புதுசாக நிச்சயமாக எதுவுமே இருக்க போகிறதில்ல. எல்லாம் ஒரு பெரிய வெள்ளத்தில் நீந்தி கரையேறுகின்ற இடத்துல இப்போ நீங்கள் இருக்கீங்க. அவ்வளோ சங்கடத்தை பார்த்தாச்சு. இனி வரும் காலம் உங்களுக்கு யோகமான காலமாக இருக்கும் என்பது உறுதியை. உங்களுடைய ராசிநாதன் சுக்கிர பகவான் அதிர்ஷ்டக்காரகன். இருந்தாலும் ஒரு சின்ன தடை என்னன்னா, ஒரு அதிர்ஷ்டமெல்லாம் உண்டாகிடக்கூடிய நிலை இருந்தாலும் அங்கே தான் சனி பகவானை வந்து உச்சமடைகிறார். இந்த சனி பகவானுடைய செயல்களை நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு மந்தக்காரர்னு சொல்லுவோம். எதையும் அவசரப்பட்டு கொடுத்துட மாட்டார், நிதானமாக. அப்போது உங்களுக்கு இருபது வயதில் கிடைக்க வேண்டியது கூட பார்த்தீங்கன்னா முப்பது வயதில் தான் கிடைக்க வைப்பார். இன்னைக்கு கிடைக்க வேண்டியது பார்த்தீங்கன்னா இன்றைக்கே கிடைக்காது, தள்ளி போயிட்டே இருக்கும். மந்தக்காரன்னு சொல்லிட்டோம் இல்லைங்களா? அந்த சனி பகவான் உச்சம் அடைகின்ற ராசி thulam ராசி. அங்கே இதே thulam ராசியுடைய ஆதிக்கம் நிறைந்த இன்னொரு ராசி ரிஷபராசி. அங்கே சந்திரன் உச்சமடைகிறார். ஆனால் இங்கே சனி பகவான் உச்சமடைகிறார். இந்த சனி பகவான் பார்த்தீங்கன்னா இந்த நீதிபதியிலே பார்த்தீங்கன்னா எதுவுமே எதிர்பார்க்காத நீதிபதியே ஒருத்தர் இருப்பார் பாருங்க. லஞ்சத்திற்கு ஆசைப்படாதவர், ஆசைகளுக்கு ஆசைப்படாதவர், எது உண்மையாக இருக்கிறதோ அதற்கேற்ற பலன்களை வழங்கிடக்கூடியவர், நீதியினை உரைத்திடக்கூடியவர் அவர் தான் சனி பகவான். சனி பகவான் கடந்த பிறகு உங்களுடைய ஏடுகளை எல்லாம் புரட்டி அப்போ நீங்கள் செஞ்ச பாவ புண்ணியங்களை எல்லாம் பார்த்து இப்பொழுது உங்களுக்கு அவருடைய நேரத்தின்படி பலன்களை வழங்கிடக்கூடியவராக இருக்கிறார். இந்த thulam ராசினருக்கு எப்பயுமே சில தடைகள் ஏற்படுவதற்கும் காரியங்கள் நிதானமாக சென்று கொண்டிருப்பதற்கும் இதுதான் உண்மையான காரணமே. அப்போ சரி, இது ஒரு பக்கம். சரி, இயல்பாக மற்ற கிரகங்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க என்ன பண்ணுவாங்க? எந்த கிரகம் எந்த வீட்டில் சஞ்சரிக்கின்றார்கள்? நிறைய திறமை இருக்குங்க, நிறைய அதிர்ஷ்டம் இருக்கும், திறமை இருக்குது, எல்லாமே இருக்கும். ஆனால் இந்த நிதானமான பலன்கள் தான் உங்கள் வாழ்க்கையில் வந்துக்கிட்டே இருக்கும். எதிர்பார்த்த எதையும் உடனடியாக அடைய மாட்டீங்க, அடைஞ்சதிலே திருப்தியாக இருக்க மாட்டீங்க. அடுத்து வேற என்ன பார்க்கலாம், அடுத்து வேற என்ன பார்க்கலாம், இது வேணாம், அதை விட்டுருவோம். ஒன்று மெத்தனம் இருக்கும், ரொம்ப சுகவாசியாக இருப்பீங்க. அதன் காரணமாக இருக்கின்ற வேலைகளை செய்யாமல் போ விட்டுடுவீங்க. இருக்கிறது போதும், இது போதும், இது போதும், அந்த எண்ணம் வந்துடும். ஒரு பெரிய எதிர்பார்ப்பு உங்கள்கிட்ட இருக்காது. அப்போ என்னென்ன கிரகங்கள் வந்து அவர்கள் வேலை செய்வது போல சஞ்சரிக்கின்ற இடத்திற்கேற்ப பலன்களை வழங்குகின்ற நேரத்தில் உங்களுக்கு பலன்கள் வந்து சேரும். சரி, இந்த மாதம் எந்த கிரகம் எப்படி சஞ்சரிக்கின்றார்கள் இப்படி பார்க்கும்போது அதிர்ஷ்டத்தை முதல்ல சொல்லிடணும் உங்களுக்கு.
பதிமூன்றாம் தேதி வரை உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்தில் சூரிய பகவான் சந்திருக்கிறார். இந்த ஆறாம் இடம் சொல்றதாங்க ருண ரோக சத்துருஸ்தானம். எதிரிகளால் தொல்லையா? அந்த தொல்லை இருக்காது. வம்பு வழக்குகளா? அந்த வழக்குகளிலிருந்து உங்களால் விடுதலையாக முடியும். உங்களுக்கு சாதகமாக தீர்ப்பு வரும். உடல்நிலையில் கோளாறா? அந்த கோளாறுகள் உங்களை விட்டு விலக ஆரம்பிக்கும். போட்டியாளர்களா? அவர்கள் விலகிச் செல்வார்கள். ஆறாம் இடத்து சூரியன் பார்த்தீங்கன்னா அற்புதமான பலன்களை கொடுப்பார். உங்க ராசிக்கு குணாதிசயத்தை சொன்ன பலன்களை சொன்ன ராசிநாதன் சுக்கிரன் அங்கே உச்சமடைபவர் சனி சொன்ன. ஆனா இப்போது ஆறாம் இடத்தில் சூரிய பகவான் சஞ்சரிக்கிறார் பதிமூன்றாம் தேதி வரை. இந்த பதிமூன்றாம் தேதி வரை பார்த்தீங்கன்னா ஒரு அதிர்ஷ்டகரமான நிலை என்பது உங்களுக்கு இருக்கும். உங்களுடைய செல்வாக்கு இருக்கும். அரசியல்வாதிகளாக இருந்தால் தனி செல்வாக்கு பெற்ற நிலை உங்களுக்கு இருக்கும். அதிகாரிகளால் இருந்தால் கோலோச்சிடக்கூடிய நிலை உங்களுக்கு இருக்கும். யாராக இருந்தாலும் இப்பொழுது செல்வாக்குடன் இருப்பீர்கள். அந்த பதிமூன்றாம் தேதிக்கு பிறகு பதினேழாம் பதினாலாம் தேதி முதல் ஏழாம் இடத்திற்கு வருகிறார். அப்போ முன்பு போல அவரால் சாதகமான பலன்களை கொடுக்க முடியாமல் போனாலும் அவருடைய ஏழாம் பார்வை உங்கள் ராசிக்கு பதிகின்ற காரணத்தினால் இந்த தூங்கிட்டு இருப்பீங்கள்ல, தம்பி ஏந்திரி போய் வேலையை பாரு அப்படி உங்களை உற்சாகப்படுத்திடக்கூடிய நிலையெல்லாம் ஏழாம் இடத்தில் சஞ்சரிக்கின்ற சூரிய பகவான் உங்களுக்கு ஏற்படுத்துவார். செயல்களில் வேகத்தை உண்டாக்குவார், உங்களை ஓட வைப்பார். இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் ஒரு நல்ல விஷயம் ஒன்று இருக்குங்க. அப்போ குரு பகவான் ஏழாம் இடத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். இந்த பன்னிரெண்டு ஆண்டுக்கு ஒரு முறை தாங்க ஏழாம் இடத்தில் சஞ்சரிப்பார். அப்ப சஞ்சரிக்கும் போது சப்தம பார்வையாக அவருடைய நேர்பார்வையை ராசிக்கு கொடுப்பார். அப்ப இந்த காலகட்டத்தில் எந்த ராசிக்கு அந்த பலன் உண்டாகிறதோ அது துலாம் ராசியான உங்க ராசிக்கு குரு பகவானின் சப்தம பார்வை உங்கள் ராசிக்கு உண்டாகி இருக்கிறது. இந்த காலகட்டத்தில் கூட உங்களுக்கு ஒரு நன்மை ஏற்படவில்லை என்றால் அடுத்த காலகட்டத்தை பற்றி யாரும் பேசவே முடியாமல் போகும். குரு பார்க்க கோடி புண்ணியம் சொல்லுவோம். அப்போ எங்கே ஒரு தடை இருக்கிறது, எங்கே ஒரு தோஷம் இருக்கிறது, அதனால் தடைப்பட்டு இருக்கிறது. எப்போ குரு பார்த்தவும் நல்ல பலன் கிடைக்கல, இல்ல வேலை கிடைக்கல, திருமணம் நடக்கல, முன்னேற்றம் இல்லைன்னா ஜாதகத்தில் ஏதோ கோளாறு இருக்கிறது, ஏதோ தோஷம் இருக்கிறது, திசாபுத்தி சரியாக இல்லாமல் இருக்கிறது, ஏதோ ஒன்று இருக்கு. அப்ப அதை நீங்கள் கண்டறிய வேண்டும். அப்படி இருந்தால் அந்த குரு பகவான் என்ன பண்றாரு, உங்கள் ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்தையும் பார்க்கிறார். அப்போ இந்த பத்து மாதமா பதினோரு மாதமா பார்த்தீங்கன்னா ஒரு அற்புதமான பலன்களை உங்களுக்கு குரு பகவான் வழங்கிட்டு இருக்காரு. இந்த ஒரு மாதம் தான் அந்த பலன்கள் குரு பகவானால் உங்களுக்கு வழங்க முடியும்.
மே ஒன்றாம் தேதி வருகின்ற போது அவர் எட்டாம் இடத்துக்கு போயிடுவார். அப்போ அதுவரையில் யோகமான பலன்களை வழங்குவார். பதினொன்றாம் இடம் உங்கள் ராசி, மூன்றாம் இடமான தைரியஸ்தானம். தைரியமாக செயல்பட்டு நினைத்தை சாதித்து கொள்ளக்கூடிய நிலையினை குரு பகவான் உங்களுக்கு வழங்குவார். அப்ப குரு பகவான் சாதகமான பலன்களை வழங்கிடக்கூடியவராக இருக்கிறார். மாதத்தின் முற்பகுதியில் சூரிய பகவான் உங்களுக்கு யோகத்தை வழங்கிட இருக்கிறார். இந்த நிலையில் ராகு பகவான் அதிர்ஷ்டங்களை அள்ளி வழங்கிடக்கூடியவர். அவரை பார்த்தா ஆறாம் இடத்தில் எப்படி சூரியனுக்கு பலன்களை சொல்லணும், ஆறாம் இடத்தில் ஒரு கிரகம் சஞ்சரிக்கின்ற போது, குறிப்பாக பாப கிரகம் சஞ்சரிக்கின்ற போது அந்த கிரகம் யோகமான பலன்களை வழங்கிட வேண்டியவர்களாக இருக்கும். இப்போ பொன்னும் பொருளும் சேரக்கூடிய காலகட்டமாக இந்த மாதம் உங்களுக்கு இருக்கும். தைரியமும் வீரியமும் அதிகரித்திருக்கக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்கும். வாழ்க்கையில ரெண்டு விஷயம் இருக்குங்க. இரண்டை அடைய வேண்டும் என்றால் ஒன்றை துறக்க வேண்டும், ஒன்றை மட்டும்தான் அடைய முடியும். இரண்டின் மீதும் நீங்கள் சவாரி பண்ண நினைச்சீங்கன்னா சவாரியே உங்களுக்கு ஜெயிக்க முடியாது. இரண்டு விஷயங்கள் கண்ணு முன்னாடி நிற்கும், இறைவன் கொடுப்பான், ஒன்றை மட்டும்தான் உங்களால் கையில் எடுக்க முடியும். ரெண்டையும் எடுக்க நினைச்சீங்கன்னா ரெண்டுமே இல்லாமல் போயிடும். எதை எடுக்க வேண்டும் என்பதை நீங்கள் தான் தீர்மானிக்கணும். இதுதான் சூசகமான தகவல். பொருளை கொடுப்பான், இல்லை உயிரை கொடுப்பான். புகழை கொடுத்தால் இது இல்லை, இதை கொடுத்தால் அது இல்லை சொல்லுவேன். என் பழக்கம் அதுதான். அப்போ ராகு செல்வத்தை கொடுக்கின்ற போது செல்வத்தை நீங்கள் கையில பிடிச்சிக்கிங்க. வேற ஆசைகளை கையில வச்சிங்க, மனசுல வச்சிங்கன்னா அந்த செல்வம் கிடைக்காமல் போய்விடும். இதை நீ புரிஞ்சுக்கணும். அப்போ இந்த காலகட்டத்தில் எதிரிகள் இல்லாமல் போவார்கள், வழக்குகள் சாதகமாகும், உங்களுடைய உடல்நிலை சீராகும். இதில் மட்டும் கவனமாக இருங்க, வேற சிந்தனை உங்களுக்கு வேண்டாம். இந்த நேரத்தில் செவ்வாய் பகவானும் மாதத்தின் பிற்பகுதியில் இருபத்தி இரண்டாம் தேதிக்கு பிறகு உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்தில் சஞ்சரிக்க இருக்கிறார். நாற்பத்தைந்து நாட்கள் செவ்வாய் பகவானின் சஞ்சாரம் அடுத்த மாதமும் தொடரும். அப்போ இந்த காலகட்டம் எப்படி இருக்கு துலாம் ராசின்னு பார்த்தீங்கன்னா ஒரு அற்புதமான காலகட்டமாக இருக்கிறது. இதை விட இன்னொரு காலகட்டம் வரும், ஒரு யோகமான காலகட்டம் வரும் என்றால் அது பிறகுதான் பார்க்கணும். இந்த நேரம் உங்களுக்கு யோகமான நேரம், அதிர்ஷ்டமான நேரம். இதை விட யோகமான நேரம் இனி வருமா என்பது பிறகு பார்ப்போம். இன்னும் திசாபுத்தி இப்போது உங்களுக்கு சரியாக இருந்தால், உங்கள் ஜாதகத்தில் ஏதேனும் தோஷங்கள் இல்லாமல் இருந்தால் இந்த காலகட்டத்தில் உங்கள் வாழ்க்கை என்பது ராஜ வாழ்க்கையாக இருக்கும். எதிர்பார்த்த பதவி கிடைக்கும், எதிர்பார்த்த பொறுப்பு கிடைக்கும், வேலை இல்லாதவர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும், திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடைபெறும், புதிய சொத்து சேர்க்கை உண்டாகும். எல்லாவற்றையும் அடையக்கூடிய நிலை இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு இருக்கிறது. இந்த நேரத்தில் அதிர்ஷ்ட நாட்கள் என்று பார்க்கின்ற போது ஆறாம் தேதி, பதினைந்தாம் தேதி, இருபத்தி நாலாம் தேதி வெண்மையான நிறத்தை எப்பொழுதும் பயன்படுத்தி வாருங்கள். உங்களுடைய விருப்பங்கள் நிறைவேறும்.
சுக்கிர பகவானை வணங்கி வழிபட்டு வாருங்கள். மகாலட்சுமியை வணங்கி வழிபட்டு வாருங்கள். உங்களுடைய எண்ணங்கள் நிறைவேறுவதுடன் வருமானமும் அதிகரிக்கும். இந்த மாதத்தில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் நாட்கள். பதினொன்றாம் தேதி மதியம் பன்னிரெண்டு நாலு முதல் பதிமூன்றாம் தேதி மாலை அஞ்சு இருபது வரை உங்களுக்கு சந்திராஷ்டமம். அந்த நாட்களில் கவனமாக இருங்கள். மற்ற நாட்களில் உங்களுடைய வேலைகள் எல்லாம் தானாகவே நடைபெற ஆரம்பிக்கும். முயற்சிகள் வெற்றியாகும். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். நினைத்ததை சாதித்தக்கூடிய வலிமையும் வல்லமையும் கொண்ட விருச்சிக ராசி நண்பர்களே, இப்படித்தான் சொல்லணும் உங்களை. அதுக்கு என்ன காரணம்னா, இந்த விருச்சிக ராசியுடைய நாயகன் யாரு, ராசிநாதன் யாருன்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான். இந்த ஆற்றல் காரகன், பராக்கிரம காரகன், சக்தி காரகன், சகோதர காரகன், இரத்த காரகன், யுத்த காரகன், இப்படி செவ்வாய் பற்றி சொல்லிக்கிட்டே போகலாம். போர்ப்படையின் தளபதி செவ்வாய். இந்த இராணுவத்தில் பணிபுரிபவர்கள், காவல்துறையில் பணிபுரிபவர்கள், எல்லையை பாதுகாப்பவர்கள், உயர்ந்த பதவியில் இருப்பவர் பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசியில் மேஷ ராசியில் பிறந்ததான் இருப்பீங்க. அது காரணம் ஒரே காரணம் தான், செவ்வாய் பகவான் தான். எந்த பிரச்சனை வந்தாலும் சமாளித்து முன்னேறக்கூடிய சக்தி உங்களுக்கு இருக்கும். இன்னைக்கு ஒரு விஷயம் தடைபடுதா, இந்த தடையை எப்படி உடைக்கிறது, அடுத்த வேலையை எப்படி பார்க்கறது, இது முடிஞ்சு போச்சு, அந்த சாப்டர் முடிஞ்சு போச்சா, அடுத்த சாப்டர் என்ன பார்க்கறது. அப்போ புதிது புதிதாக உருவாக்கி கொண்டே போக சக்தி படைத்தவர்கள் விருச்சிக ராசி பிறந்தவர்கள். ஒரு இடத்தை புதிதாக தீர்மானிப்பவர்கள், உருவாக்கிடக்கூடியவர்கள் விருச்சிக ராசியில் பிறந்தவர்கள், புனரமைத்திடக்கூடியவர்கள். அப்போ மிகுந்த வல்லமையும் வலிமையும் உங்களுக்கு எப்பவுமே இருக்கும். எதை கண்டும் சோர்ந்துட மாட்டீங்க. அடுத்த முயற்சி பார்ப்போம். ஒன்றில் இழந்தால் அடுத்ததில் வெற்றி பெற வேண்டும் என்ற வேகம் விவேகம் உங்களுக்கு இருக்கும். சரி, பிறக்கப் போகின்ற ஏப்ரல் மாதம் உங்களுக்கு எப்படி இருக்கப் போகிறது, எந்த கிரகம் உங்களுக்கு சாதகமாக இருக்கின்றார்கள், உங்களுக்கு நிறைய தெளிவு இருக்கும், சொல்வதை கேட்டிடக்கூடிய ஞானமும் உங்களுக்கு இருக்கும், அறிவும் இருக்கும். என்னன்னா இது முழுக்க முழுக்க வந்து ஒரு சயின்ஸ். இது இப்போ ஜோதிட சாஸ்திரம் என்பது இது அறிவியல் மட்டும்தான், வேற எதுவும் கிடையாது. மந்திரமும் கிடையாது, மாயமும் கிடையாது. அப்படி ஒரு பிரமிப்பை உருவாக்கி வச்சிருக்காங்க. இந்த கிரகம் இந்த இடத்திற்கு வருகின்ற போது இந்த விதமான பலன்களை வழங்குவார்கள் என்பது காலம் காலமாக நாம் அனுபவித்து தெரிந்து கொண்ட உண்மை. பராக்கிரமத்தில் பராசர முனிவிலிருந்து இன்றைய சாதாரண ஜோதிடர் வரையில் பார்த்தீங்கன்னா அவர் உருவாக்கி வைத்ததை நாம் படித்து பார்த்து தெரிந்து அதை தெளிவாக உணர்ந்து இது உண்மை என்பதை தெரிந்து அதற்குரிய பலன்களை வழங்கி கொண்டிருக்கிறோம். வாழ்க்கையில் எப்பயுமே நன்மை நடைபெற்று கொண்டிருக்கும், ஒரே மாதிரியாகத்தான் இருக்கும். உச்சத்தில் மட்டும்தான் உட்கார முடியும்னு ஒரு கற்பனை. ஒரு மகாராஜாவாகட்டுங்க, அந்த காலத்துல நீங்க பார்த்துருப்பீங்க, அரியணையில் இருந்தவர்கள் அரியணையை விட்டு அகற்றப்பட்ட வரலாறுகள் பல உண்டு. எதிரிகளுக்கு பயந்து ஓடிய வரலாறும் உண்டு. புரியுதுங்களா? எதிரிகளை வெற்றி கொண்ட வரலாறும் உண்டு.
எதிரிகளால் தோற்கடிக்கப்பட்ட வரலாறும் உண்டு. இப்போ ஏற்றத்தாழ்வு என்பது யாராக இருந்தாலும் வந்து கொண்டு, ராஜாவாக இருந்தாலும் சரி, கடைசி சிப்பந்தியாக இருந்தாலும் சரி, ஏற்றத்தாழ்வை அவருடைய வாழ்க்கையில் அவர் அவருடைய தகுதிக்கேற்ப சந்தித்தே ஆக வேண்டும். எல்லா நேரமும் நல்ல நேரமும் கிடையாது, எல்லா நேரமும் பாதகமான நேரமும் கிடையாது. இதையும் நீங்க புரிஞ்சுக்கணும். சரி, இந்த பாதகமான நேரம் எது, சாதகமான நேரம் எது, இதை தெரிந்து சொல்வதுதான் ஜாதகம். இந்த நேரம் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறது, இப்போ உங்க முயற்சிகள் வெற்றியாகும் அப்படி ஜாதகம் சொல்லும். இந்த நேரம் உங்களுக்கு பாதகமாக இருக்கிறது, கொஞ்சம் பொறுமையா இருங்க, அவசரம் வேண்டாம். அவசரப்பட்டா வேற விதமான பலன்கள் உண்டாயிடும், சங்கடம் அதிகமாயிடும், இல்லை இழப்பு அதிகமாயிடும். ஆனால் நேரம் பார்த்து காலம் பார்த்து செயல்படுவதை சொல்வதுதான் ஜாதகம். சரி, ஒவ்வொருவருக்கும் சுய ஜாதகம் இருக்கும். சுய ஜாதகத்தில் கிரகங்களுடைய சஞ்சாரம் வலிமையை தெரிந்து கொள்ள முடியும். இப்பொழுது நடைபெற்று வருகின்ற திசா புத்தி எப்படி இருக்கிறது, திசாநாதன் எப்படி இருக்கிறார், புத்திநாதன் எப்படி இருக்கிறார், அவர் எத்தகைய பலன்களை வழங்குவார் என்பதை தெரிந்து கொள்ள முடியும். இதற்கும் மேலாக திசா புத்தியும் கெட்டு போச்சு, எதுவுமே நல்லா இல்லை அப்படின்ற நிலையில் கிரக கோச்சார ரீதியாக கிரகங்கள் சஞ்சரித்து வருகின்ற நிலைக்கேற்ப அவர்கள் வழங்கிடக்கூடிய பலன்கள் நமக்கு சாதகமாக இருக்குமா? அதுதான் இப்ப சொல்ல போறேன். சரி, ஒரு பெரிய சிறப்பான தகவல். சித்திரை மாதம் எதிர்வர இருக்கிறது. இந்த ஏப்ரல் மாதத்தில் சித்திரை மாதம் ஒன்றாம் தேதி சூரிய பகவான் உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்தில் சஞ்சரிக்க இருக்கிறார். பொதுவா சூரிய பகவான் எப்பொழுது ஆறாம் இடத்தில் சஞ்சரிக்கிறாரோ அந்த நேரத்தில் உங்களுடைய ஆற்றல் அதிகரிக்கும், எதிர்பார்ப்புகள் நிறைவேறும், வழக்குகள் உங்களுக்கு சாதகமாகும் அப்படி சொல்லலாம். ஓ, சூரிய பகவானுடைய சஞ்சாரமே என்ன குரு சனியா சொல்றார் உங்களுக்கு. சூரிய பகவான் முப்பது நாட்கள் ஒரு ராசியில் இருப்பாரு. இந்த மாதத்தின் தொடக்கத்தில் ஐந்தாம் இடத்தில் சஞ்சரிப்பவர் பதினாலாம் தேதி முதல் உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்தில் சஞ்சரிக்க இருக்கிறார். ஒரு யோகமான காலகட்டம் இந்த பதினாலாம் தேதியிலிருந்து. கடந்த வாரம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சங்கடமா இருந்திருக்கும். இப்போ ஒரு திருப்புமுனை. இப்போ ஒரு அனுமதி கேட்டு காத்திருப்பீங்க, கிடைச்சிருக்காது, இப்போ கிடைக்க ஆரம்பிக்கும். வழக்கு இருந்திருக்கும், இழுத்துக்கிட்டே இருந்திருக்கும், இப்போ அது வெற்றியாகும். உடம்புல ஏதாவது கோளாறு வந்திருக்கும், இப்போ சிகிச்சை எடுத்துக்கிட்டீங்கன்னா டாக்டரை பார்த்தீங்கன்னா அந்த நோய் குணமாகும். இந்த நிலையெல்லாம் ஆறாம் இடத்தில் சஞ்சரிக்கின்ற சூரிய பகவான் உண்டாக்குவார். எதிரிகளால் ஏற்பட்ட சங்கடங்களிலிருந்து உங்களை பாதுகாப்பார், வழக்குகளில் சாதகத்தை ஏற்படுத்துவார். இது ஒரு பக்கம்.
கேது பகவான் உங்கள் ராசிக்கு பதினொன்றாம் இடத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். இப்போ கொஞ்ச நாளா பார்த்தீங்கன்னா எல்லா கஷ்டத்தையும் அனுபவிச்சுட்டு இருக்கீங்க. ஆனால் வண்டி ஓடிக்கிட்டு இருக்கு. ஏதோ பணம் வருது, குடும்பம் நடக்குது, தொழில் நடக்குது, அப்படியே ஓட்டிக்கிட்டே இருக்கீங்க. அதுக்கு ஒரே ஒரு காரணம் பார்த்தீங்கன்னா இந்த கேது பகவான் பதினொன்றாம் இடத்தில் சஞ்சரிப்பது மட்டும்தான் உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் நடத்துவதற்கு வழியமைத்துக் கொண்டிருக்கிறது, எதிர்பார்த்த பணத்தை வழங்கி கொண்டிருக்கிறது. அந்த கேது பகவான் பதினொன்றாம் இடத்தில் சஞ்சரிக்கின்ற நிலையின் காரணமாக பொருளாதார ரீதியாக எந்த விதமான சங்கடங்களும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஏற்பட போவதில்லை. அடுத்த ஒன்றாம் தேதி உங்களுக்கு பார்த்தீங்கன்னா மே ஒன்றாம் தேதி அப்போதான் ஒரு பெரிய யோகமே உங்களுக்கு ஆரம்பிக்குது. இப்போ ட்ரையல் மட்டும்தான். இப்போ பதினொன்றாம் இடத்தில் கேது, பதினாலாம் தேதி முதல் ஆறாம் இடத்தில் சூரியன். இது ட்ரையல் உங்களுக்கு. இதற்கு மேலாக சனி பகவான் நாலாம் இடத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். நாலாம் இடத்தில் சஞ்சரிக்கின்ற சனி பகவானால் உடல்நிலையில் பாதிப்புகள் ஏற்படும், எதிர்பார்ப்புகள் நிறைவேறாமல் போகும் என்றாலும் அப்படி பார்வை வேற பாருங்க. அந்த பார்வையும் பார்த்தீங்கன்னா பத்தாம் பார்வை உங்கள் ராசிக்கு வருது. ஏதாகிலும் ஒரு சங்கடம், ஒன்று உடம்புக்கு சங்கடம் வரணும், இல்லை மனசுக்கு சங்கடம் வரணும், இல்லை உறவுகளால் சங்கடத்தை சந்திக்க வேண்டியதாக, ஏதாகிலும் ஒரு சங்கடம் ஏற்பட்டு கொண்டே இருக்கும். இந்த சங்கடங்களுக்கு எப்பொழுது முடிவு வரும்னு கேட்டீங்கன்னா அந்த மே ஒன்னாம் தேதி குரு பார்வை உங்கள் ராசிக்கு வரும் பாருங்க, அப்போ அது முடிவு வந்துடும். அப்போ நாலாம் இடத்து சனியுடைய வீரியம் குறைய ஆரம்பிக்கும், உடம்பும் மாற்றம் பெற ஆரம்பிக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா குரு பகவான் ஆறாம் இடத்தில் சஞ்சரிக்கிறார். இப்பொழுது ஆறாம் இடத்துல சஞ்சரித்தாலும் எப்போ பதினொன்றாம் இடத்தில் கேது பகவான் சஞ்சரிக்கிறார், பணம் வந்து கொண்டு இருக்கிறது என்று சொன்னேனோ, அவர் குரு பகவான் ஆறாம் இடத்தில் சஞ்சரித்தால் அவருடைய பார்வை உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்தில் பதிகிறது. அப்போ குடும்பத்தில் சுபிட்சமான நிலை இருக்கும், எதிர்பார்த்த வரவு இருக்கும். இரண்டாம் இடத்தில் குரு பார்வை இருக்கிறது, எதிர்பார்த்த வரவு இருக்கும், அதுல எந்த குறையும் இருக்காது. பத்தாம் இடத்திற்கும் குரு பகவானின் பார்வை இப்பொழுது உண்டாகுது. அப்ப தொழிலில் தடை இல்லாம தொழில் போயிட்டு இருக்கும். செய்து வருகின்ற தொழில் பார்த்தீங்கன்னா தடை இல்லாம போயிட்டு இருக்கும், புதிய தடை எதுவும் வராது. பன்னிரெண்டாம் இடத்திற்கும் குரு பார்வை இருக்கு. அப்ப விரய சாலம் விரய செலவுகள், சுப விரய செலவுகள் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குது. இடத்த வாங்கலாம், நகை வாங்கலாம், இப்படி சுப செலவுகள் ஏற்படுவதற்கும் பிள்ளைகளுக்காக செலவு செய்யலாம். இந்த சுப செலவுகள் ஏற்படவும் வாய்ப்புகள் இருக்கிறது. ஆனால் குரு பகவான் ஏழாம் இடத்தை சஞ்சரிக்கின்ற போது ஒரு அதிர்ஷ்டகரமான வாழ்க்கையை நீங்கள் அடைய இருக்கின்றீர்கள். அது மே ஒன்றாம் தேதி. சரி, அதற்கு முன்னாடி செவ்வாய் பகவானின் சஞ்சாரம், உங்கள் ராசிநாதன் செவ்வாய் பகவான் அவரும் நாலாம் இடத்தை சஞ்சரிக்கிறார். இப்போ உடல்நிலையில் ஏதேனும் சங்கடம், உறவுகளால் ஏதேனும் சங்கடம் வந்து கொண்டே இருக்கும். ஐந்தாம் இடத்திற்கு இருபத்தி மூன்றாம் தேதி முதல் செவ்வாய் பகவான் செல்ல இருக்கிறார்.
ஐந்தாம் இடத்தில் பூர்வ புண்ணிய ஸ்தானமான ஐந்தாம் இடத்தில் ராகு பகவானும் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். அப்போ உறவுகளால் சில சங்கடங்களை சந்திக்க வேண்டியதாக இருக்கும். பிள்ளைகளுக்காக சில வேலைகளை செய்ய வேண்டியதாக இருக்கும். நிறைய அவர்களுக்கு வழங்க வேண்டியதாக இருக்கும். நீங்க குலதெய்வத்தின் அருள் என்பது இந்த காலகட்டத்தில் மிக மிக முக்கியமானது. உங்களுக்கு குலதெய்வத்தை வணங்கி வழி வழிபட்டு வாருங்கள். குலதெய்வம் ஒரு பக்கம், இஷ்ட தெய்வம் ஒன்று இருக்கும். இஷ்ட தெய்வத்தையும் வணங்கி வழிபட்டு வாருங்கள். இந்த காலகட்டத்தில் எந்த திசை நடக்கிறது, உங்களுக்கு என்ன புத்தி நடக்கிறது, அதை தெரிந்து கொண்டு திசாநாதனை வணங்கி வழிபட்டு வாருங்கள். உங்கள் ஜாதகத்தில் ஏதேனும் தோஷங்கள் இருந்தால் தோஷங்களுடைய கிரகங்களை கண்டறிந்து அது கிரகஸ்தலத்திற்கு சென்று வாருங்கள். சங்கடங்கள் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். இந்த மாதத்தில் சந்திராஷ்டமம் என்று பார்க்கின்ற போது பதிமூன்றாம் தேதி மாலை அஞ்சு இருபத்தி ஒன்று முதல் பதினைந்தாம் தேதி இரவு பன்னிரெண்டு ஐம்பத்தாறு வரை சந்திராஷ்டமம் உங்களுக்கு. அந்த நாட்களில் கவனமாக இருங்கள், விழிப்புணர்வுடன் செயல்படுங்கள், புதிய முயற்சிகளை தள்ளி வையுங்கள். அதிர்ஷ்ட நாட்கள் என்று வருகின்ற போது ஒன்பதாம் தேதி, பதினெட்டாம் தேதி, இருபத்தி ஏழாம் தேதி திருச்செந்தூர் முருகப்பெருமானை வணங்கி வழிபட்டு வாருங்கள். சங்கடங்கள் விலகும். சிவப்பு நிற ஆடை உங்களுடைய புகழை செல்வாக்கை மேலும் உயர்த்தும். சிவப்பை கையிலிடுங்கள், செல்வாக்கை அடையுங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். தனுசு ராசி நண்பர்களே, பொதுவாக உங்களை பற்றி நான் எப்பவுமே கவலைப்பட மாட்டேன். ஏன்னா அறிவுக்கு சொந்தக்காரர் நீங்கள், குரு பகவானின் ஆதிக்கத்தில் பிறந்தவர்கள். இந்த செல்வம், செல்வாக்கு, அந்தஸ்து என்ன இருக்கோ இல்லையோ, இல்லை பையில பணம் இருக்கோ இல்லையோ, வெளியில் பார்ப்பவர்கள் பார்த்தீங்கன்னா நீங்கள் பெரிய ஒரு நபராக இருப்பீங்க. வசதி கூட இல்லாமல் இருக்கலாங்க உங்களுக்கு. ஆனால் வெளியே பார்க்க அவருக்கு என்னங்க, அவர் பெரிய ஆளுங்க. அது பெண்ணாக இருந்தாலும் சரி, ஆணாக இருந்தாலும் சரி, ஒரு தனி மரியாதை உங்கள் மீது சமூகத்தினருக்கு எப்பொழுதும் இருந்து கொண்டு இருக்கும். அதுதான் தனுசு ராசியோட சிறப்பம்சம். என்னதான் இருந்தாலும் அந்த விதின்னு ஒன்று இருக்குது, கடந்த பிறவியில் செய்த பாவ புண்ணியங்கள் ஒன்று இருக்குது, இந்த ஜென்மத்தில் நாம் அதன் காரணமாக அடைய வேண்டிய சங்கடங்கள் என்பது ஒன்று இருக்குது. இதெல்லாம் ஒரு பக்கம், அது ஜாதகத்தை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். திசா புத்தி என்ன நடக்குது, திசாநாதன் எப்படி இருக்காரு, அதெல்லாம் ஒரு பக்கம். இந்த எல்லா நேரங்களும் எப்பொழுதும் ஒருவருக்கும் ஒன்று போலவே இருப்பது கிடையாது. ஒரு ஏற்றம் இருக்கும், இரக்கம் இருக்கும், இழக்க கூடாததை இழக்க வேண்டியதாக இருக்கும், அடைய முடியாததை அடையக்கூடியதாக இருக்கும். செல்வம், செல்வாக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா நாம் நினைப்பது போல எந்த ஒன்றும் தானாக அமைவதில்லை. நாம் முயற்சி மட்டுமே செய்து கொண்டிருக்கிறோம். முயற்சி செய்தும் பல நேரங்களில் நாம் முயற்சி செய்தவற்றில் தோல்வி அடைந்து கொண்டிருக்கிறோம். நல்லா புரிஞ்சுக்கங்க. அப்போ நாம் விருப்பப்பட்டது எதுவும் நாம் நினைத்தது போல் நடப்பதில்லை என்பதை நல்லா தெரிஞ்சுக்கணும். ஒரு இயக்கம் இருக்கிறது, அது நம்ம இயக்கி கொண்டிருக்கிறது, அந்த சக்தி, அதற்கேற்ப நம்ம இயங்கிக் கொண்டிருக்கிறோம். அப்போ கடந்த ஜென்மத்தின் பூர்வ புண்ணிய பலன்களை சுமந்து வந்து அதை அனுபவிப்பதற்காக இந்த பிறவியில் நாம் செயல்பட்டு கொண்டிருக்கிறோம்.
ஒரு தகவல் சொல்லுவேன் நான். இந்த பிறவியில் என்னுடன் ஒருவர் பேசுகிறார் என்றால் அவர் கடந்த பிறவியில் என்னோடு பேசியிருக்க வேண்டும். ஒருவரை நான் உறவாக ஏற்கிறேன் என்றால் அந் கடந்த பிறவியில் அவர் எனக்கு உறவாக இருந்திருக்க வேண்டும். ஒருவரை எதிரியாக நான் எடுத்துக்கொண்டிருக்கிறேன் என்றால் கடந்த பிறவியில் அவருக்கும் எனக்கும் ஏதேனும் எதிர்ப்புகள் இருந்திருக்க வேண்டும். இப்போ கடந்த ஜென்மத்து பந்தங்கள் இல்லாமல் எந்த ஒன்றும் இந்த பிறவியில் நடைபெறப் போவதில்லை. இது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நீங்கள் எதையுமே சாதாரணமாக எடுத்துக்கீங்க, ஏன்னா விதி என்பது என்னன்னு தெரியும் உங்களுக்கு. சரி, இருந்தாலும் இந்த கிரகங்கள் சஞ்சரிக்கின்ற போது இந்த நேரம் நல்லா இருக்கும் இல்லையா, இப்போ நம்ம இப்போ வேகமாக செயல்படலாம் இல்லையா, இப்போ கிரகங்கள் பாதிக்கும் போது என்ன பண்ணுவோம், சரி கொஞ்சம் யோசித்து செயல்படுவோம். இந்த ஞானம் எல்லாம் இருக்கின்ற ஒரு ராசி தனுசு ராசி. இவ்வளோ பேசிட்டோம் இல்லையா, இப்போ ஒரே ஒரு விஷயம்தான், இந்த நேரம் உங்களுக்கு நல்ல நேரம், இந்த மாதம் உங்களுக்கு நல்ல நேரம். ஒரே வரி சொன்னா இந்த மாதம் நல்ல மாதம். என்ன காரணம்? உங்க ராசிநாதன் குரு பகவான் ஐந்தாம் இடத்தில் இந்த மாதம் முழுவதும் சஞ்சரிக்கிறார். அடுத்த ஒன்னாம் தேதி பிறக்கும் போது பார்த்தீங்கன்னா அவர் ஆறாம் இடத்துக்கு போயிடுவார். இந்த ஆறாம் இடம் என்பது மறைவு ஸ்தானம். உங்க ராசிநாதன் ஆறாம் இடத்திற்கு சென்று மறைவு பெறுவார். இப்ப பாத்தீங்கன்னா பூர்வ புண்ணியஸ்தானம் புத்திரஸ்தானத்தை சஞ்சரித்து பஞ்சமஸ்தானத்தில் சஞ்சரித்து உங்கள் ராசியை பார்க்கின்ற காரணத்தினால் குரு பார்வை கோடிய புண்ணியத்தை உண்டாக்கும் என்கின்ற நிலையினை இப்பொழுது நீங்கள் அடைந்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த நிலை என்பது இன்னும் ஒரு மாதம் அப்படியே நீடிக்கும். செல்வாக்கு மிக்கவராக இருப்பீங்க. நமக்கு என்ன, நாம நல்லா இருக்கோம், யாருடைய தெய்வம் நமக்கு வேண்டாம், நாம போற பாதை சரியா இருக்கு, இந்த போற பாதையில போயிட்டே இருந்தா நமக்கு யாருடைய தெய்வம் தேவைப்படாது என்ற மனநிலை இப்பொழுது இருக்கும். அதற்கு காரணம் ஐந்தாம் இடத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்ற குரு பகவான் அவருடைய ஒன்பதாம் பார்வை உங்கள் ராசிக்கு பதிவது. எல்லா நேரமும் எல்லா மனநிலையும் ஒன்று போல் இருப்பதில்லை என்பதை நீங்கள் முதல்ல புரிஞ்சுக்கணும். குரு பகவான் சஞ்சார நிலை மாறுகின்ற போது இந்த நினைப்பு மாற ஆரம்பிக்கும். அப்போ இடர்பாடுகள். அதன் பிறகு இந்த மாதம் பார்த்தீங்கன்னா அற்புதமான மாதம். இந்த மாதம் உங்களுக்கு எல்லாம் சாதிச்சு இப்போ சொத்து வாங்கணுமா வாங்கிடுங்க, கல்யாணத்துக்கு முயற்சி பண்ணீங்களா பண்ணிடுங்க, வெளிநாட்டுக்கு போகணுமா போங்க. எல்லா விதமான சுப காரியங்களையும் இந்த காலகட்டத்தில் இந்த மாதம் முழுவதும் உங்களால் செய்து கொள்ள முடியும். உங்கள் விருப்பங்கள் எளிதாக பூர்த்தியாகும் இந்த மாதத்துல. அற்புதமான மாதம் இந்த மாதம் உங்களுக்கு. சரி, இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் மூன்றாம் இடத்தில் சஞ்சரிக்கின்ற சனி பகவான். ஏன்னா ஏழரை சனி காலகட்டத்தில் எந்த விதமான நெருக்கடிகளை எல்லாம் நீங்கள் சந்தித்தீர்கள் என்பது உங்களுக்கு தெரியும். நிறைய இழப்பு உங்களுக்கு, தொழில் போச்சு, உத்தியோகம் போச்சு, குடும்பத்தில் இருந்த நிலை மாறி போச்சு, பல இழப்புகளை நீங்கள் சந்திச்சிருக்கணும். அந்த சனி பகவான் மூன்றாம் இடத்தில் சஞ்சரிக்கும் போதுதான் கடந்த ஏழரை ஆண்டுகளில் அவர் கொடுத்த கெடு பலன்களிலிருந்து மாற்றத்தை ஏற்படுத்தி நற்பலன்களை கொடுத்தாக வேண்டிய நிலையில் அவர் இருக்கார். இப்ப பாப கிரகங்கள் மூன்றாம் இடத்தில் மறைகின்ற போது நன்மையான பலன்களை வழங்கியாக வேண்டும் என்பது விதி.
அது மறைவு ஸ்தானம் தான் உங்களுக்கு. அங்கே அவர் ஆட்சியாக சஞ்சரிக்கிறார். பாப கிரகமான சனி பகவான் மூன்றாம் இடத்தில் சஞ்சரிக்கின்ற காரணத்தினால் முயற்சிகள் யாவும் வெற்றியாகும். இவ்வளவு நாள் முயற்சி செய்தும் நிறைவேறாத காரியங்கள் எல்லாமும் இனி நிறைவேற ஆரம்பிக்கும். சனி பகவான் மூன்றாம் இடத்தில் சஞ்சரிக்கின்ற காலம் முழுவதுமே உங்களுக்கு யோகமான காலம். இவர் குரு பகவான் ஒரு வருஷம் தான் இருப்பார் ஒரு ராசிக்குள்ள. இவர் இரண்டரை ஆண்டு காலமா இருப்பார் சனி பகவான். குரு பகவான் சுப பலன்களை வழங்குவார். சனி பகவான் அப்படி இல்லை, உங்களுடைய ஆசைகளை எல்லாம் நிறைவேற்றுவார், தைரியத்தை அதிகரிப்பார், துணிச்சலை அதிகரிப்பார், துணிச்சலோடு செயல்பட்டு நினைத்தை சாதித்துக் கொள்ளக்கூடிய நிலையினை வழங்குவார். இப்ப சனி பகவான் மூன்றாம் இடத்த சஞ்சாரம் தனுசு ராசினரான உங்களுக்கு சாதகமாக இருக்கிறது. யாரையும் சென்று தேடி பார்த்து உங்கள் யோகத்தை அடைய வேண்டிய நிலையில இப்ப கிடையாது. தானாகவே உங்களுடைய செல்வாக்கு உயரும், உங்களுடைய உழைப்பு அதிகரிக்கும், நினைத்ததை சாதித்துக் கொள்ளக்கூடிய சக்தி உங்களுக்கு உண்டாகும். அப்போ இந்த இரண்டு கிரகங்களும் இந்த மாதம் முழுவதுமே உங்களுக்கு யோகத்தை வழங்கிடக்கூடியவர்களாக இருக்கின்றார்கள். இதற்கு மேல ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா, செவ்வாய் பகவான் பன்னிரெண்டாம் இடத்திற்கு அதிபதி, பூர்வ புண்ணிய ஸ்தானத்திற்கு அதிபதி செவ்வாய் பகவான். அவரும் மூன்றாம் இடத்தில் சஞ்சரிக்கிறார். கண்டிப்பாக ஒரு சிலருக்கு இந்த மாதத்தில் புதிய சொத்து சேர்க்கை என்பது இருக்கும். புதிய வீடு கட்டி அதில் குடியேறக்கூடிய நிலையும் ஒரு சிலருக்கு இருக்கும். புதிய வாகனம் வாங்கிடக்கூடிய நிலையும் ஒரு சிலருக்கு இருக்கும். வாகன சேர்க்கை, சொத்து சேர்க்கை என்பதும் தனுசு ராசினருக்கு இப்பொழுது இருக்கிறது. பொன்பொருள் சேர்க்கையும் இப்பொழுது இருக்கிறது. சுக்கிர பகவானும் யோகத்தை வழங்கிட இருக்கிறார். நிச்சயமாக பொன்பொருள் சேர்க்கை, பண வரவு, தொழில் முடங்கி கிடந்த தொழில் பார்த்தீங்கன்னா மறுபடியும் நல்லா நடக்கும். வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். பணிபுரிபவர்கள் உங்களுக்கு ஒத்துழைப்பார்கள். எல்லா அம்சங்களும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சாதகமாக இருக்கின்ற நிலையில் நாலாம் இடத்தில் ராகு. ஒரு பக்கம் ஆசை வந்துகிட்டே இருக்கும். அதை தொட்டு பார்ப்போமே, அதை அடைந்து பார்ப்போமே, அது கிடைக்குமே, இந்த ஆசை அதிகரிக்கும். இல்லையா வேற விதமான ஆசை வரும். இந்த ஒரு ரூபாய் போட்டு பத்து ரூபாய் எடுப்போமே, இல்லை அதை நிறைவேற்றுக்குமே. ஆனால் ராகு பகவான் நான்காம் இடத்தில் சஞ்சரிப்பதால் சுகஸ்தானம், அது சுகத்தின் மீதான ஆசை அதிகரிக்கும். அப்போ கொஞ்சம் இந்த நேரத்தில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, நான்காம் இடத்தில் ராகு பகவான் சஞ்சரிக்கின்ற காலம் வரையில் ஆசைகளை கொஞ்சம் அடக்கி வைத்துக் கொள்ள வேண்டும். இப்போ குரு பார்வை இருக்கு உங்களுக்கு, நீங்கள் நினைச்சதான் பழிச்சிடும். அது கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்க. குரு பார்வை நகரும் போது தான் தெரியும் அது எவ்வளவு சங்கடம்னு. பத்தாம் இடத்தில் கேது பகவான் சஞ்சரிக்கிறார். தொழிலில் அக்கறை நிச்சயமாக இருக்கும். புதிய தொழில் தொடங்கும் முயற்சியும் உங்களுக்கு வெற்றியாகும். ஒரு யோகமான நிலையெல்லாம் இந்த மாதத்தில் உங்களுக்கு காத்து கொண்டிருக்கிறது. இந்த நிலையில் அதிர்ஷ்ட நாட்கள் என்று பார்க்கின்ற போது மூன்றாம் தேதி, பனிரெண்டாம் தேதி, இருபத்தி ஒன்றாம் தேதி, முப்பதாம் தேதி உங்களுக்கு அதிர்ஷ்ட நாட்கள். பெருமளவில் மஞ்சள் நிற மஞ்சள் நிற உடைகளை அணியுங்கள். அது உங்களுக்கு வாழ்க்கையில் முன்னேற்றத்தை ஏற்படுத்தும். மஞ்சளை பற்றி சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை.
அது பெரிய கதை, அது பிறகு பேசுவோம். இந்த மஞ்சள் துண்டை போட்டு இந்த சமுதாயத்தை வசீகரம் செய்தவங்களாக இருக்காங்க. அப்போ மஞ்சள் நிறம் என்பது உங்களுக்கு மிக அவசியமான ஒன்று. கையில் எடுங்க, நிச்சயமாக ஜெயிப்பீங்க. அடுத்து சந்திராஷ்டமம் என்று வருகின்ற போது பதினைந்தாம் தேதி இரவு பன்னிரெண்டு ஐம்பத்தி ஏழு முதல் பதினெட்டாம் தேதி காலை பத்து ஐம்பத்தாறு வரை சந்திராஷ்டமம். பதினைந்தாம் தேதி தொடங்கி பதினாறாம் தேதி விடி விடிகாலை தொடங்கி கொஞ்சம் எச்சரிக்கையாக பதினெட்டாம் தேதி வரை இருங்க. எல்லா செயல்களையும் கவனமாக இருங்க. அடுத்த மாதம் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். சன் அஸ்ட்ரோ நேயர்களே, உங்களுக்காகவே சன் அஸ்ட்ரோ தொலைக்காட்சி ஒரு புதிய பகுதியை அறிமுகம் செய்கிறது. உங்களுக்கு ஜாதகம் பார்க்க வேண்டும், உங்களுடைய எதிர்கால பலன்களை தெரிந்து கொள்ள வேண்டும், திறமையான ஜோதிடர்கள் வழியாக அதை தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் சிந்தனம் இப்போது மேலோங்கி இருக்கும். அதற்கு வழிகாட்டுதலாக sun astro tv ஒரு புதிய ஆப்பினை உங்களுக்கு அறிமுகம் செய்ய இருக்கிறது. நேரடியாக நீங்கள் தொடர்பு கொண்டு உங்களுடைய சந்தேகங்களை கேட்கலாம், ஜாதக பலன்களை அறியலாம், எதிர்காலத்தை துல்லியமாக தெரிந்து கொள்ளலாம். அந்த அளவிற்கு ஒரு புதிய ஆப்பினை பிரபலமான ஜோதிடர்களை வைத்து சன் ஆஸ்ட்ரோ தொலைக்காட்சி விரைவில் தொடங்கிட இருக்கிறது. அதற்கு உங்களுடைய ஒத்துழைப்பினை வழக்கம் போல் எதிர்பார்க்கிறேன். மீண்டும் அது பற்றிய விரிவான தகவலை உங்களுடன் பகிர்ந்து கொள்வேன். அதுவரையில் உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.